வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிபி மாட்டுக்கும் உச்சக்கட்ட கோவத்தில் அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ் எவ்வளோ ஆதரவாக ஜானுக்காக பேசியிருக்கா, நம்ம எதுவுமே பேசாமல் விட்டுட்டோமே, நம்ம பேசினதை விட அவள் நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கா, நம்ம தான் எதுக்குமே லாய்க்கு இல்லாமல் இருக்கோமே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறப்ப சிபி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமிழ் இருக்காங்களே, அவங்க வேக வேகமாக வராங்க. சார், நான் இப்போ சம்யுக்தாவை முன்னாடி நின்று பார்த்தேன்னா என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே நல்லா தெரியும். இனிமேட்டு இது மாதிரி தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கங்க. ஜனாங்கிறது யார் சார்? இந்த வீட்டோட மிகப்பெரிய ஆளுமைன்னு நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் கம்பீரம் எல்லாத்தையும் காட்டுவாங்க. குடும்பத்துக்கு முன்னாடி அவங்க கோவப்பட்டிருக்கலாம், பேசியிருக்கலாம், திட்டியிருக்கலாம், அடிச்சிருக்கலாம். அதெல்லாம் எதுக்காக? கணேசனுக்காக, அவங்க பொண்ணுக்காக, அமுதாக்காக. இவங்களெல்லாம் கோவப்படுத்தி பேசணும்னு அவங்களுக்கு என்ன ஆசையா? யாரும் தன்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பத்திரமா இருக்கணும், தப்பான வழிக்கு போயிடக்கூடாது, தப்பான காரியம் எதுவும் செய்யக்கூடாதுன்னு கண்டிக்கிறாங்க சார். அதுக்காக மட்டும்தான் கோவப்படுவாங்க தவிர மற்றபடி வேறு எதுக்காகவும் ஜனா அம்மா வீட்டுக்குள்ளே அவ்வளோ பெரிய ஆளுமையெல்லாம் காட்டினதே கிடையாது. அப்படிப்பட்ட ஜனாவோட அன்பு மனசை உங்கள் காதலி அசிங்கப்படுத்திட்டா, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது சார். பார்த்துக்கங்க, ஒவ்வொரு வாட்டியும் நான் அமைதியாலாம் இருக்க மாட்டேன். தமிழ் நானும் கண்டிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் கண்டிச்சிங்களா இல்லை எதுக்காக அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. இதுவே உங்கள் இடத்துல நான் இருந்திருந்தா கண்டிப்பாக அவளை வீட்டை விட்டு துரத்திடுவேன். எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க உங்களுக்கு மேட்ச் கிடையாது, இப்பயே இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்காங்கன்னு என்னாலையும் சொல்ல முடியும். ஆனால் ஜனா மேலே எனக்கு அன்பு பாசம் இருக்குது. நான் இப்படியெல்லாம் உங்ககிட்ட பேசினா உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு யோசனை வந்து தோணுதும். எனக்கு கவலை இல்லை, பார்த்து முடிவெடுங்க. இன்னொரு வாட்டி அவள் ஜனா விஷயத்தில் கிராஸ் ஆனால் நினச்சா கூட நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் கை செமையாக நீளுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் யார் மூலியமாக அவள் இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சிபியை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. எனக்கு புரியுது, இன்னொரு வாட்டி இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன். நீங்கள் கொடுக்குற இடம்தான், நீங்கள் ஓவராக அவளுக்கு உரிமையை கொடுத்து வச்சுருக்கீங்க. அந்த அளவுக்கு அவள் ஒருத்தான ஆள் கிடையாது. நான் இந்த வீட்டுக்கு வெளியில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கங்க. ஜனாக்காக நான் எப்போதும் ஆதரவாக நிற்பேன். நீங்கள் ஜனாக்காக நம்ப வச்சு ஏமாத்துறீங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கும் நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கணும்? ஆனால் இதுக்கு மேலேயே நீங்கள் முடிவு எடுக்காமல் அப்படியே அமைதியாக போனால் போகட்டும் போனால் போகட்டும்னு சொன்னால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அன்பு பாசம்லாம் கிடையாது. அது மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த கல்யாணம் மூலியமாக உங்கள் பாட்டி ஜனாவை ஏமாத்திராதீங்க, அது இன்னமும் அவங்களுக்கு வலியை ஏற்படுத்தும். பார்த்துக்கங்க.
சம்யுத்தா ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் மூலியமாக ஜனாவை எதுவும் சாய்க்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்கள் சொந்தத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்தீங்கன்னா ஜனாவை ரொம்பவே கவலைப்பட வச்சிடாதீங்க. நீங்கள் ஏமாற்றத்தை கொடுத்தீங்கன்னா அதை தாங்குகிற அளவுக்கு அவங்க மிகப்பெரிய ஆளெல்லாம் கிடையாது சார். இந்த வீட்டுக்குள்ளே அவங்க சாதாரண ஒருத்தவங்க, அவங்கள போய் ஏமாத்திராதீங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரி அவங்க ஏமாறுறதையோ இல்லை அவங்க ஏமாற்றப்படுறதையோ பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தமிழரசி மாதம் அங்கேருந்து வந்து போகிறாங்க. அச்சச்சோ, இப்போ சம்யுத்தாக்கும் எனக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? அவள் எந்த தப்பு பண்ணாலும் நம்ம அமைதியாக இருக்கோம். ஏன்னா அவளை நான் உண்மையிலேயே கல்யாணம் பண்ண போகிறதில்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட அவசரமான புத்தி தான் காரணம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே. சும்மான்னு இருந்திருந்தா கூட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். தேவையில்லாமல் நான் வெண்பாவை கல்யாணம் பண்ணுறதா, சாமை கல்யாணம் பண்ணுறதா, தமிழை கல்யாணம் பண்ணுறதான்னு சொல்லி ஒரு குழப்ப நிலைமையில் வந்தப்போ இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக நான் எடுத்த முடிவு இப்போ அதுவே என்ன பிரச்சனை இல்லை மாட்டி விடுதே. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய போகிறோன்னே தெரியாமல் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் தமிழரசி கிட்ட கேடி வந்து பேசுகிறாங்க. என்ன தமிழ், நீ பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்கியே, நீ எதை பற்றி பேசுகிற, எனக்கு ஒன்றும் புரியலை. நான் சின்னதாக ஜோசியம் மாதிரி சொல்லட்டா, எனக்கு கொஞ்சம் ஜோசியம் பார்க்க தெரியும்னு சொல்லிட்டு தமிழரசி கையை வந்து பார்க்குறாங்க. உன் மனசுக்குள்ளே அன்பு பாசம் இருக்கு போலையே. ஆமாம், அதுவும் ஜனா மேலே நிறையாவே இருக்குது. அதுதான் தெரிஞ்ச விஷயம், சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்காத. இல்லைம்மா, நான் தான் பார்க்குறேன்னு சொல்கிறேன்ல, அஞ்சு நிமிஷத்துக்கு எங்கேயும் நவராமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ அவங்களையும் தாண்டி ஒருத்தரை உன் மனசுக்குள்ளே நேசிக்கிற, அது யார் வெளியில் வந்து சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறப்ப நீ தேவையில்லாமல் எனக்கும் சிபிக்கும் முடிச்சு போட்டு பார்க்குற, அது தேவையில்லாத வேலை. தமிழ், ஒரு விஷயத்தை நம்மளால் தடுக்க முடியும்னு தெரிஞ்சால் நம்ம முன்னாடி நின்று அவங்கள காப்பாற்றிடணும். அதுவும் ஒருத்தரை காப்பாற்றுறதுக்கே முன்னாடி போய் நிற்கிறப்ப ஒரு குடும்பத்தையே உன்னால் இப்போ காப்பாற்ற முடிகிற ஸ்டேஜில் வந்து இருக்கிறப்ப நீ அதை விட்டு கொடுத்துடாத, அது சரி வராது. மனசுக்குள்ளே அன்பு பாசம் இருக்கலாம், ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை காட்டுறதப்ப நீ மறைச்சி விட்டு கொடுத்துட்டேன்னா எக்காலத்துலேயும் மீற முடியாது. காலங்காலத்துக்கும் நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருப்ப. இப்போ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காளே, இவன் மட்டும் மருமகள் ஆகிட்டானா அமைதியாக போகக்கூடியவளா சாமு? சாமை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஒன்னையும் சரி, ஏன் ஜெகதாம்பாலேயே சும்மா விட மாட்டா அப்படின்னு பேசுகிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன், தட்டி கேட்பேன். நீ தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருந்தால் கேட்கலாம் தமிழரசி. உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீ சாதாரண ஒரு ஸ்டாஃப், ஆனால் அவள் இந்த வீட்டு மருமகள் ஆயிட்டானா பார்த்துக்க, நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். உன் மனசில் அன்பு பாசம்லாம் இருக்குது, அதே மாதிரி தான் சிபி மனசுலேயும் வந்து இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி நின்றுக்கிட்டு ஒவ்வொருத்தர் வந்து எதுக்காக பிரிஞ்சிங்கன்னு எனக்கு தெரில, ஆனால் இன்னமும் ரெண்டு பேரும் நேசிக்கிறீங்க. நான் இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு சொல்ல முடியும். நான் ஒன்றும் ஜோசியம் பார்த்தெல்லாம் இதெல்லாம் சொல்லலை. உன் மனசில் இருக்கிற விஷயத்த எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ உன் தங்கச்சிக்கிட்ட பேசினல்ல, அது எல்லாம் எனக்கும் தெரியும். இதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, பார்த்துக்க. நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனால் தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, அவளை தான் சொல்ல முடியும். இந்த குடும்பத்தோட கௌரவத்தோட மரியாதை ஜனாமா வீட்டுக்குள்ளேயே எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, இனிமேட்டு அவங்க எப்படி இருக்க போகிறாங்க, இது எல்லாம் யார் கையில் இருக்குது தமிழ்? ஒன்றை மாதிரி ஒருத்தவங்க தான் இந்த வீட்டுக்கு மருமகளாகிறது. நம்ம வீட்டுக்கு மட்டும் நல்லதில்லை, நம்ம ஜனாமா நம்பி ஆயிரக்கணக்கான பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும் தமிழ். சிபியை பழையபடி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மாற்றிட்டான்னு வச்சுக்கியேன் நம்ம சம்யுத்தா, அதுக்கப்புறம் நினச்சிப்பாரு ஜனாமா ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி வீட்லேயே இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ நாளாக கட்டி வச்சுருந்த அவங்களோட மிகப்பெரிய சாம்ராஜ்யம் என்ன ஆகிறது? குறிஞ்சிநாதனுக்கு துளிர் விட்ட மாதிரி அவரும் ஒரு பக்கம் கண்ணா அப்படின்னான்னு வந்து பேசுவாப்புல. ஜனாமா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு பழையபடி வீட்லேயே இருக்கணுமா, இல்லை அவங்க நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கிறது உன் கையில் தான் இருக்குது. நான் எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு உனக்கே நல்லா தெரிஞ்சிருக்குன்னு சொன்னேன், எனக்கு புரியாமலாம் இல்லை. ஆனால் இப்போ நான் எந்த விதமான முடிவு எடுத்தாலுமே சிபி தப்பாக தான் புரிஞ்சுப்பான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமிழரசி பேசிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டோன்னு சொல்லி ரொம்ப பாட்டப்பட்டு சந்தோஷப்பட்டு அவன் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவான். கடைசியில் அது பண்ணது தப்புன்னு அவனுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே தெரிஞ்சிடும். அது மாதிரி தாமா சொல்கிறேன், இந்த விஷயத்தை நீ விட்டு கொடுத்துறாத.